ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஆதிரத்தினங்கள், தாதிகள், தீதிகள், ராஜயோகிகள், ராஜயோகினிகள் இதுபோல தன்னுடைய அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதா மூலமாக ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பிரம்மகுமாரி மோகினி சகோதரி. மோகினி சகோதரி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுதுமே சரி தாதி பிரகாஷ்மணி கூடவே இருப்பார். பாப் தாதா வரும்பொழுது பக்கத்திலேயே அவர் அந்த இனிப்பு வழங்குவார். நிறைய அனுபவங்களை நம்மிடம் இன்று பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். வாருங்கள், அழகாக இதை கேட்டு நாமும் சரி அதுபோல ஆகலாம், அந்த அனுபவத்தினை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்று பார்க்கலாம். மதுபன் பிரம்மகுமாரி மோகினி சகோதரி. இந்த பிரம்மகுமாரி அதாவது சகோதரிகள் சேவைக்காக எப்பொழுது வெளியே வந்தார்களோ அவர்கள் இப்படி சொன்னிருக்கின்றார்கள், 7 நாளில் கடவுளுடைய காட்சி காணுங்கள் என கூறிக்கொண்டே இருந்தார்கள். யாரு? பிரம்மகுமாரி சகோதரிகள். அந்த விஷயத்தை கேட்டு எனக்கும் கூட 7 நாளில் எப்படி கடவுளுடைய காட்சி கிடைக்கும் என பார்க்கலாம், அது எப்படிப்பட்ட கடவுள் என நாமும் பார்க்கலாமே அப்படின்ற கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் எனக்கு உதித்து எழுந்தது அப்படின்று நம்மிடம் தன்னுடைய அனுபவத்தினை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். அப்போ நான் சென்டருக்கு சென்றேன். ஏதேனும் ஒரு சன்னியாசி அல்லது மகா ஆத்மா இருப்பார் அப்படின்று நான் நினைத்தேன் அந்த சென்டரில். ஆனால் அங்கு பார்த்தால் வெள்ளையாடை அணிந்த சகோதரிகள் இருந்தார்கள். என்னை பார்த்து ஒரு சகோதரி எப்படி வந்தீர்கள் அப்படின்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன் இப்படி பதிலை, அதாவது அந்த போர்டில் 7 நாட்களுக்கு பிறகு கடவுளுடைய தரிசனம் என எழுதப்பட்டிருந்தது. அதனால் 7 நாள் எப்படி கடவுளை தரிசிப்பது என பார்க்கலாமே அப்படின்று இந்த சென்டருக்கு நான் வந்தேன் அப்படின்று சொன்னேன் அவர்களிடம். உண்மையில் நான் வேறு இடம் போக வேண்டியிருந்தது. ஆனால் சிறிது டைம் பாஸிற்காக அந்த ஆசிரமத்திற்கு வந்தேன்.
பிறகு அவர்கள் கீதை படித்திருக்கின்றீர்களா அப்படின்னு கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன், நான் கீதையும் படிக்கவில்லை, ராமாயணம் படிக்கவில்லை, நானோ பள்ளியில் படிக்கின்றேன். அதாவது அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி புத்தகங்களை படித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்று, நான் வேறு எதையும் படிப்பதில்லை அப்படின்று அந்த சகோதரிகளிடம் சொன்னேன். பிறகு உங்கள் வீட்டில் யாரேனும் பக்தி செய்கின்றார்களா அப்படின்று அதையும் கேட்டார்கள் என்னிடம் கேள்வியை. அதற்கு நான் சொன்னேன், அதாவது என்னுடைய லௌகிக அப்பா சிவனுடைய பக்தி செய்கின்றார், ஆனால் என்னுடைய அம்மா அந்த அம்பாளுடைய பக்தி செய்கின்றார், என்னுடைய பாட்டி ராதாகிருஷ்ணனுடைய பக்தி செய்கின்றார்கள் அப்படின்று நான் அந்த சகோதரிகளிடம், எங்கள் வீட்டில் இத்தனை பேரினுடைய பக்தி செய்கின்றார்களே, ஆனால் கடவுள் யார் என அவர்களிடம் கேட்டேன். அப்போ அந்த சகோதரி சிரிக்க தொடங்கி விட்டார். பிறகு ஒரு பிரச்சனை இல்லை, இங்கு உங்களுக்கு கடவுள் யார் அப்படின்று தெரிய வந்துவிடும் அப்படின்று அந்த பிரம்மகுமாரி சகோதரிகளும் என்னிடம் சொன்னார்கள் அப்படின்று பிரம்மகுமாரி மோகினி சகோதரி தன்னுடைய இளமை கால அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாத மூலமாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார். அப்போ இந்த ஞான மார்க்கத்தில் சிலருக்கு ஞானத்தினால் ஜென்மம் உண்டாகின்றது, சிலருக்கு யோகத்தினால் ஜென்மம் உண்டாகிறது. ஆனால் எனக்கோ இந்த திவ்ய திருஷ்டினால் ஜென்மம் கிடைத்தது. அந்த முதல் நாளே எனக்கு சாட்சாத்காரம் ஆனது. என்னுடைய லௌகீகத்தில், அதாவது எங்கள் வீட்டில் அரவிந்த் ஆசிரமத்திற்கு செல்வார்கள். அங்கு கூறப்படக்கூடிய யோகத்தை வீட்டில் செய்வார்கள். அப்போ நானும் அந்த அரவிந்த் ஆசிரமத்தில் சொல்லக்கூடிய அந்த யோகத்தை நான் செய்து கொண்டு வந்தேன். அதாவது கண்கள் மூடிதான் யோகம் செய்ய வேண்டும். அந்த அரவிந்த் அவர்கள் உங்களை ஏரோப்ளேனில் அழைத்து செல்வார்கள் என்றெல்லாம் எனக்கு கூறப்பட்டிருந்தது. தினமும் நான் அவர்கள் சொன்னபடிதான் செய்வேன். ஆனால் எந்த ஒரு பயணமும் எனக்கு ஏற்படவில்லை. பிறகு அனைவர் கூட நான் அமர்ந்து விடுவேன்.
இந்த ஆசிரமத்திலும் நான் சமணங்கால் போட்டு கண்கள் மூடி அமர்ந்து விட்டேன், அதாவது பிரம்மகுமாரி ஆசிரமத்தில். பிறகு சகோதரி இப்படியல்ல, கண்கள் திறந்து அமர வேண்டும் அப்படின்னு சொன்னார்கள். அதாவது நான் என்ன கூறுகின்றனோ அதனை மனதில் கூற வேண்டும் அப்படின்று அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் எப்படி சொன்னார்களோ அப்படியே நான் மனதில் அதாவது எண்ணங்கள் எழுப்ப ஆரம்பித்தேன். ஆனால் அதற்குள் எனக்கு யாரோ இழுப்பது போல ஒரு அனுபவம் எனக்கு ஆனது. பிறகு நான் தலையை திருப்பி இங்கும் அங்கும் பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே தென்படவில்லை. பிறகு நான் என்னுடைய மனதில் நான் ஆத்துமா அப்படி என்று கூற ஆரம்பித்தேன். அவ்வளவுதான், நான் காணாமல் போய்விட்டேன். எந்த துர்கா அம்பாளை என்னுடைய அம்மா பூஜை செய்கின்றார்களோ அவர் என் முன் தோன்றினார். அவர் என்னிடம், நீங்கள் இங்கு வாருங்கள், உங்களை அழைத்து செல்ல நான் வந்திருக்கிறேன் அப்படி என்று சொன்னார். அதற்கு நான் சொன்னேன் இப்படி, நான் இப்போது செல்ல விரும்பவில்லை என்றே சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகு ஒரு வயதான பாபா வந்தார். அவரும் கூட, மகளே உங்களை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்று சொன்னார்கள். வாருங்கள், இப்பொழுது வீட்டிற்கு போக வேண்டும் அப்படின்று அவர்கள் சொன்னார்கள். பிறகு ஃபரிஸ்தா போன்ற, அதாவது ஒளி உடலாகிய அந்த வயதானவரை பார்த்து எனக்கு கவர்ச்சியானது. ஆனால் நானோ இப்பொழுது போக விரும்பவில்லை, இப்பொழுது நான் போக விரும்பவில்லை என சொல்லிக்கொண்டே இருந்தேன். பிறகு நான் சாக விரும்பவில்லை, என் அம்மா அழுவார்கள் அப்படின்று தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார். பிறகு அம்மாவிற்கு என் மீது மிகுந்த அதாவது பற்று, அந்த அன்பு இருந்தது. இப்படியாக கூறியவாறே நான் மறைந்து விட்டேன். பிறகு நான் கீழே இறங்கி வந்தேன். அந்த காட்சி எனக்கு அவ்வளவு ஒரு குஷியாக இருந்தது. எனக்கோ நான் எங்கு சென்றிருந்தேன், இப்பொழுது எங்கு இருக்கின்றேன் அப்படி என்ற எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இப்படியாக நான் யோசித்துக் கொண்டிருக்கையில் எதிரில் ஒரு படம் இருந்தது, மாட்டப்பட்டிருந்தது. அந்த படம் மம்மா படமாக இருந்தது.
நான் அந்த சகோதரியிடம் இவர்கள் யார் அப்படின்னு கேட்டேன். அவர்கள் அதற்கு இவர்கள் எங்கள் மம்மா அப்படின்னு சொன்னார்கள். இவர் எப்படி உங்கள் மம்மா ஆக முடியும்? இவரைத்தான் நான் அம்பாளுடைய ரூபத்தில் மேலே பார்த்தேனே அப்படின்று சொன்னேன். பிறகு அருகில் இருந்த பாபாவுடைய படத்தினை பார்த்தேன். இவர் யார் அப்படின்னு நான் கேட்டேன். இவர் வந்து எங்களுடைய பாபா அப்படின்னு சொன்னார்கள். அதற்கு நான் இருவரையும் நான் மேலே பார்த்தேன். பிறகு இங்கு எப்படி வந்தார்கள் அப்படி என நான் கேட்டே விட்டேன் அவர்களிடம், அதாவது பிரம்மகுமாரி சகோதரிகளிடம். அவர்கள் இன்று முதல் நாள் நீங்கள் சிறிது சிறிதாக அனைத்து விஷயங்களை புரிந்து கொள்கிறீர்கள் அப்படின்று சொன்னார்கள். அப்போ நான் கொஞ்சம் பயந்துதான் போய்விட்டேன். சரி பார்க்கலாம், நாளை வருகிறார் அப்படின்று சொல்லி அங்கிருந்து வந்து விட்டேன். அதாவது பிரம்மகுமாரி ஆசிரமத்திலிருந்து வந்து விட்டேன் அப்படின்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் தன்னுடைய அனுபவத்தினை. இந்த விஷயத்தை வீட்டிற்கு சென்று என்னுடைய லௌகிக அம்மாவிடம் இந்த அனைத்து விஷயங்களையும் சொன்ன பொழுது அதற்கு அவர் இப்படி சொன்னார், நீங்கள் அந்த மாதிரி இடங்களுக்கு எல்லாம் போகக்கூடாது, அவர்கள் மாயமந்திரம் செய்து விடுவார்கள் அப்படின்று என்னுடைய அம்மா சொன்னார். சரி, இனி நான் அங்கு போக மாட்டேன் அப்படின்று சொல்லி நான் தூங்கிவிட்டேன் அந்த இடத்தில், என்னுடைய வீட்டில். பிறகு காலை 4 மணிக்கு யாரோ வந்து என்னை அசைத்து எழுப்பி, இதுதான் நேரம், அங்கு செல்லுங்கள், உங்களை அழைத்து செல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்கள். அதற்கு நான் இல்லை, நான் அங்கு போக மாட்டேன், நான் சாக மாட்டேன் அப்படின்று சொன்னேன். எனக்கு தினமும் இப்படியே ஆனது அனுபவம். 3 நாட்களுக்கு பிறகு நான் அங்கு சென்று அந்த சகோதரிடம் நான் முன் எப்படி இருந்தேனோ அப்படியே ஆகிவிடுங்கள் அப்படின்றேன். அதற்கு அவர்கள் ஏன் உங்களுக்கு என்னவாயிற்று அப்படின்று அவர்கள் கேட்டார்கள். எனக்கு தினமும் யாரோ வந்து நான் உங்களை அழைத்து செல்ல வந்திருக்கிறேன், வாருங்கள் அப்படின்று அழைக்கின்றார்கள். நான் இப்பொழுது போக விரும்பவில்லை, இப்படியே எனக்கு தினமும் நடக்கின்றது அப்படின்று பிரம்மகுமாரி சகோதரர்கள் நான் சொல்லிவிட்டேன் நடந்த விஷயத்தை. அதற்கு அவர்கள் உங்கள் மீது இது கடவுளுடைய கிருபையாகும் அப்படின்னு சொன்னார்கள். அதற்கு நான், இது என்ன மாதிரியான கிருபை? தினமும் 8 மணிக்கு எழுபவளை காலை 4 மணிக்கு எழுப்புவது, என்னுடைய தூக்கத்தை கெடுப்பது, இது என்ன மாதிரியான கிருபை அப்படின்னு கேட்டேன் அவர்களிடம். அதற்கு அவர்கள், நீங்கள் 7 நாள் கோர்ஸ் கேளுங்கள், எல்லாம் சரியாகிவிடும் அப்படின்ட்டு பதிலளித்தார் அவர்கள். ஒரு நாள் அந்த கோர்ஸிலேயே என்னுடைய நிலை இப்படியாகிவிட்டது என்றால் 7 நாள் கோர்ஸ் செய்தேனால் என்னவாகும் அப்படின்ட்டு நான் கேட்டேன்.
உண்மையிலே நான் இறந்து போய்விடக் கூடாது அப்படி என்றேன் அவர்களிடம். அதற்கு அவர்கள், நான் கேரண்டி செய்கின்றேன், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் இறந்து போக மாட்டீர்கள், 7 நாள் வாருங்கள் அப்படின்று பிரம்மகுமாரி சகோதரிகள் என்னிடம் சொன்னார்கள். பிறகு நான் 7 நாள் அந்த கோர்ஸை எடுத்துக்கொண்டேன். எவ்வளவு அழகான ஒரு அனுபவத்தை பாருங்கள். எப்படியெல்லாம் ஒரு பாபா ஒரு குழந்தை உருவாக்குறார் பாருங்கள். அதனால்தான் மகளே உங்களை அழைத்து செல்வதற்காக வந்துள்ளேன், வாருங்கள், திரும்பி வீட்டிற்கு போக வேண்டும் அப்படின்று இந்த கதை, அதாவது இந்த உண்மையான வரலாறு மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். பிறகு அவர்கள், நீங்கள் கடவுளை சந்தியுங்கள், அவருடைய மடிக்கு செல்லுங்கள், பிறகு சொர்க்கத்தினுடைய எஜமானன் ஆகிவிடுவீர்கள் அப்படின்று பிரம்மகுமாரி சகோதரிகள் என்னிடம் சொன்னார்கள். சொர்க்கம் எங்கிருக்கிறது? அந்த சொர்க்கத்தினுடைய எஜமானாக யார் ஆவார்கள்? இப்படியெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் கண்டிப்பாக கடவுளுடைய மடிக்கு செல்ல வேண்டும் என்பது எனக்கு பிடித்திருந்தது. அப்போ கடவுள் எங்கிருக்கின்றார், எப்படி அவர் மடிக்கு செல்வது அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன் திரும்பவும். அதற்கு அவர் மவுண்ட் அபில் அப்படின்னு சொன்னார்கள். அப்போ நான் மவுண்ட் அபிற்கு செல்ல வேண்டும், நான் மவுண்ட் அபுவிற்கு செல்ல வேண்டும், நான் கடவுளுடைய மடிக்கு செல்ல வேண்டும் அப்படின்று என்னுடைய மனதிற்குள் வந்துவிட்டது. பிறகு அந்த சகோதரிகள் விநாசம் நடக்க போகின்றது அப்படின்னு சொன்னார்கள். அதாவது அழிவிற்கு முன் நான் கடவுளுடைய மடிக்கு செல்ல வேண்டும் அப்படின்று எனக்குள் அந்த ஆர்வம் எழுந்து கொண்டே வந்திருந்தது. அந்த சமயத்தில் நான் மெட்ரிக் படித்துக் கொண்டிருந்தேன். நான் அப்பாவிடம் நான் மவுண்ட் அபு செல்ல வேண்டும் அப்படின்றே சொல்லிவிட்டேன் அவர்களிடம். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்பொழுது படிக்க வேண்டும், முதலில் படியுங்கள், மவுண்ட் அபு செல்வதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்று என்னுடைய தாய் தந்தையை சொல்லிவிட்டார்கள். அதாவது முதலில் படித்து முடியுங்கள், பிறகு அபுவிற்கு செல்லக்கூடிய விஷயத்தை பேசலாம் அப்படின்னு சொன்னார்கள். பிறகு நான் படிப்பை முடித்தேன், தேர்வு எழுதிவிட்டேன். அதற்கு மீண்டும் அனைவரிடம் நான் மவுண்ட் அபுவிற்கு செல்வேன் அப்படின்னு கூற ஆரம்பித்தேன். வெள்ளை ஆடைகளை எல்லாம் தயார் செய்து வைத்து விட்டேன். என்னுடைய உறவுக்காரர்களில் என்னுடைய சித்தி ஞானத்தில் இருந்தார்.
அவரிடம், நீங்கள் மவுண்ட் அபுவிற்கு வாருங்கள், உங்களிடம் எனக்கு அனுமதி கிடைத்துவிடும் அப்படி என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அவர்களால் தயாராக முடியவில்லை. பிறகு நான் தனியாகவே மவுண்ட் அபுவிற்கு கிளம்பிவிட்டேன். அதாவது பாண்டவ பவனுக்கு கிளம்பிவிட்டேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக அந்த தாய் தந்தையரை விட்டு தனியாக கிளம்புகின்றேன். கிளம்பினதோ என்னவோ மிகுந்த மகிழ்ச்சியோடு தான். ஆனால் வண்டி கிளம்பிய பொழுது அழ ஆரம்பித்து விட்டேன். பிறகு நான் என்ன செய்தேன் தெரியுமா? டில்லி வந்தேன். அங்கிருந்து சில சகோதரிகள் துணைக்கு சேர்ந்தார்கள். பிறகு நாங்கள் அபுரோடு வந்து அடைந்தோம். அந்த நேரத்தில் அம்பாஜியினுடைய திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அங்கே அனைத்து பேருந்துகளும் அங்கு சென்று கொண்டிருந்தன. அபுவிற்கு எந்த பஸ்ஸும் கிடையவே கிடையாது அங்கே. கடைசியில் 8 மணிக்கு ஒரு பஸ் அபுவிற்கு கிளம்பியது. அந்த நேரம் தலைமையகம் கோட்டாவுசில் இருந்தது மேலே. பாருங்கள், எவ்வளவு மிகுந்த மகிழ்ச்சியோடு சென்றார்கள் அவர்கள். வண்டி நகர ஆரம்பித்தது. என்ன ஆனது அவருக்கு? அழ ஆரம்பித்தார். பற்று வந்து விட்டது தன்னுடைய தாய் தகப்பர், லௌகிக தாய் தந்தையரை விட்டு வருவதற்காக. இப்படியாக கடைசியில் என்னுடைய கனவு மெய்ப்பட ஆரம்பித்தது. அதாவது அபுமலையினுடைய மடியில் அமைந்திருந்த அந்த அமைதியான, அதாவது இனிய அந்த தபோவனம், அந்த மதுபன் சொர்க்க ஆசிரமம் என் முன்னால் இருந்தது. நான் உள்ளே அடியெடுத்து வைத்தேன். நான் இங்குள்ள ஒவ்வொரு பொருளுடன் சரி, ஒவ்வொரு மனிதருடன் சரி ஏற்கனவே அறிமுகமானவள் அப்படின்று எனக்கு தோன்றியது. அதாவது வெள்ளை உடை அணிந்த சகோதர சகோதரிகளுடைய அந்த தபஸ்வி முகத்தினுடைய அந்த இனிய அந்த புன்சிரிப்பானது என்னை வரவேற்றது. ஆனால் என்னுடைய கண்ணோ இந்த மதுபன் என்ற அழகான அந்த டப்பாவிற்குள் இருக்கக்கூடிய அந்த கோஹினூர் வைரத்தையே தேடியது. அவரை சந்திக்கவே நான் மிகவும் ஆர்வமுடன் இருந்தேன். பிறகு அந்த நொடியை வந்து சேர்ந்தது. என்னை பிரம்மா பாபாவுடன் சந்திக்க வைக்க பல அறைகள் வழியாக அழைத்து செல்லப்பட்டேன் பிரம்மா பாபா சந்திப்பதற்காக. நான் முன்னாடி பாபா பார்த்தேன். அதாவது இமைகள் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே இருந்தேன். அதாவது வெள்ளை ஆடை அணிந்தவர், அதாவது உயர்ந்து வளர்ந்தவர், மிடுக்கான முகமுடையவர், அதாவது அசாதாரணமான, அது மட்டுமா கவர்ச்சிகரமான ஆளுமை, அத பர்சனாலிட்டி அது போல உடையவர்.
அவருடைய முகத்தில் அந்த ஒளியினுடைய, அதாவது ஆறா அப்படின்னு சொல்வார்கள், ஓர் அடிக்கு இருந்தது, ஓர் அடி இருந்தது. அவருடைய கண்களுடைய தாய்மையினுடைய அன்பு இருந்தது. அவருடைய கண்களுடைய அந்த சக்தி இருந்தது. அவருடைய கண்களில் அந்த தயா அனைத்துமே ஒன்றாக ததும்பிக் கொண்டிருந்தது. அவருடைய உதட்டில் ஒரு மதுரமான புன்சிரிப்பு இருந்தது. பிறகு அவர் என் முன் இருந்தார். அந்த கணத்தில் எனக்கு அவர் என்னுடைய அனைத்து சக்திகளையும் தன் வசப்படுத்தி கொண்டதாக எனக்கு அனுபவமானது. அப்போ என்னுடைய மனம், புத்தி முற்றிலுமாகவே அமைதியடைந்து முழுமையாக இருந்து விட்டது. அதுபோல எனக்கு அனுபவம் ஆகிவிட்டது அந்த இடத்தில், பாண்டவ பவனில். அதனால்தான் என்னுடைய கண் எப்படி தெரியுமா இருந்தது, அந்த கோகினூர் அந்த வைரத்தை போன்று நான் தேடிக்கொண்டிருந்தது என்னுடைய கண்கள். இது போல பாபா மனிதர்களை கண்டதுமே அவர்களுடைய ஜாதகத்தை தெரிந்து கொள்வார். ஒரு அழகான அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறார். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஒரு முறை ஒரு பார்ட்டி மதுபனிலிருந்து பாபாவுடைய செல்லம், பாபாவுடைய அன்பு, பாபாவுடைய வளர்ப்பு பெற்று ஞான ரத்தினங்களால் நிரப்பி திரும்பி செல்வதற்காக விடை பெற்று கொண்டிருந்த பொழுது அனைவருடைய கண்கள் ஈரமாகிவிட்டது. அவர்கள் அனைவரும் ஒரு அதிசய காந்த சக்தியால் இழுக்கப்பட்டு நின்று கொண்டிருந்தார்கள். அந்த இதயத்தினுடைய வலி கண்களுடைய நீராக மாறி ஓடிக்கொண்டிருந்தது. பாபா குழந்தைகளுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தார். குழந்தைகளே, நீங்களோ சேவைக்காக சென்று கொண்டிருக்கின்றீர்கள், வழிகாட்டியாக மீண்டும் திரும்பி வர வேண்டும் அப்படின்னு பாபா அவர்களுக்கு சொன்னார். அந்த பார்ட்டியில் ஒரு வெளிநாட்டு சகோதரர், அதாவது மிஸ்டர் டானும் அங்கு இருந்தார். பாபா அவருக்கு 2 முறை என்னை நினைவு வைக்க வேண்டும், நான் உங்களை தர்மராஜபுரியில் சந்திப்பேன் அப்படின்றார். நான் பாபாவிடம், பாபா நீங்கள் இவரிடம் ஏன் இப்படி கூறுகின்றீர்கள் அப்படின்னு கேட்டேன். இவருக்கும் உங்களை சீக்கிரம் அழைப்பேன் அப்படின்னு கூறிவிடுங்கள் அப்படின்றேன். ஆனால் பாபாவுக்கோ அவருடைய ஜாதகம் தெரிந்திருந்தது. இப்படியாக நான் உன்னை அழைப்பேன் அப்படின்னு கூறிவிடுங்கள் அப்படி என்று சொன்னார். ஆனால் பாபாவுக்கோ அவருடைய ஜாதகம் தெரிந்திருந்தது. சில காலங்களுக்கு பிறகு, அதாவது அந்த சகோதரர் டான் இறந்து விட்டார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அப்பொழுதுதான் எனக்கு அந்த வார்த்தைகள் நினைவுக்கு வர ஆரம்பித்தது.
பிறகு அந்த நாளிலிருந்து பாபாவுடைய மகா வாக்கியங்கள் கல்லில் போட்ட கோடு, அதாவது ஒருபொழுதும் பலனின்றி போவதில்லை அப்படின்ற விஷயம் என்னுடைய புத்தியில் நன்றாக அமர்ந்து விட்டது. எவ்வளவு அழகாக மோகினி சகோதரி மதுபன் அங்கிருந்து நம்மிடம் அந்த அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகின்றார். அதனால் தான் பாபாவுடைய சரீரம் கூட ரமணிகரமாக இருந்தது கடைசியில். அது மட்டுமா, கற்கக்கூடியதாக இருந்தது. பாபாவுடைய ஒவ்வொரு காரியமும் சரி எப்படி தெரியுமா இருக்கும், குழந்தைகளுக்காக மரியாதையுடன் இருந்தது. இன்று கூட எனக்கு அதிக பிரச்சனைகளுடைய தீர்வு பாபாவுடைய சரித்திரத்தினை நினைவு செய்வதனுடைய வாயிலாக எனக்கு கிடைத்து கொண்டே வருகிறது. அதாவது இந்த சூழ்நிலையில் பாபா என்ன செய்தார் என யோசித்தாலே தீர்வு கிடைத்து விடும் என்று நம்மிடம் இவ்வளவு நேரமாக மதுபன் பிரம்மகுமாரி மோகினி சகோதரி அழகாக இந்த அனுபவத்தினை அதை கேட்டு நாமும் சரி பாபா ஒரு குழந்தை எப்படி உருவாக்குகிறார் அப்படின்று இதன் மூலம் தன்னுடைய அனுபவத்தினை சொல்லி முடித்தார். பார்க்கலாம் நாளைக்கு இவர் எப்படி மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். அதுவரை காத்திருப்போம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஆதிரத்தினங்கள், தாதிகள், தீதிகள், ராஜயோகிகள், ராஜயோகினிகள் இதுபோல தன்னுடைய அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதா மூலமாக ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பிரம்மகுமாரி மோகினி சகோதரி. மோகினி சகோதரி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுதுமே சரி தாதி பிரகாஷ்மணி கூடவே இருப்பார். பாப் தாதா வரும்பொழுது பக்கத்திலேயே அவர் வந்து அந்த இனிப்பு வழங்குவார். நிறைய அனுபவங்களை நம்மிடம் இன்று பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். வாருங்கள், அழகாக இதை கேட்டு நாமும் சரி அதுபோல ஆகலாம், அந்த அனுபவத்தினை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்று பார்க்கலாம். மதுபன் பிரம்மகுமாரி மோகினி சகோதரி. இந்த பிரம்மகுமாரி அதாவது சகோதரிகள் சேவைக்காக எப்பொழுது வெளியே வந்தார்களோ அவர்கள் இப்படி சொன்னிருக்கின்றார்கள், 7 நாளில் கடவுளுடைய காட்சி காணுங்கள் என கூறிக்கொண்டே இருந்தார்கள். யாரு? பிரம்மகுமாரி சகோதரிகள்.
அந்த விஷயத்தை கேட்டு எனக்கும் கூட 7 நாளில் எப்படி கடவுளுடைய காட்சி கிடைக்கும் என பார்க்கலாம், அது எப்படிப்பட்ட கடவுள் என நாமும் பார்க்கலாமே அப்படின்ற கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் எனக்கு உதித்து எழுந்தது அப்படின்று நம்மிடம் தன்னுடைய அனுபவத்தினை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். அப்போ நான் சென்டருக்கு சென்றேன். ஏதேனும் ஒரு சன்னியாசி அல்லது மகா ஆத்மா இருப்பார் அப்படின்று நான் நினைத்தேன் அந்த சென்டரில். ஆனால் அங்கு பார்த்தால் வெள்ளையாடை அணிந்த சகோதரிகள் இருந்தார்கள். என்னை பார்த்து ஒரு சகோதரி எப்படி வந்தீர்கள் அப்படின்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன் இப்படி பதிலை, அதாவது அந்த போர்டில் 7 நாட்களுக்கு பிறகு கடவுளுடைய தரிசனம் என எழுதப்பட்டிருந்தது. அதனால் 7 நாள் எப்படி கடவுளை தரிசிப்பது என பார்க்கலாமே அப்படின்று இந்த சென்டருக்கு நான் வந்தேன் அப்படின்று சொன்னேன் அவர்களிடம். உண்மையில் நான் வேறு இடம் போக வேண்டியிருந்தது. ஆனால் சிறிது டைம் பாஸிற்காக அந்த ஆசிரமத்திற்கு வந்தேன். பிறகு அவர்கள் கீதை படித்திருக்கின்றீர்களா அப்படின்று கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன், நான் கீதையும் படிக்கவில்லை, ராமாயணம் படிக்கவில்லை, நானோ பள்ளியில் படிக்கின்றேன். அதாவது அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி புத்தகங்களை படித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்று, நான் வேறு எதையும் படிப்பதில்லை அப்படின்று அந்த சகோதரிகளிடம் சொன்னேன். பிறகு உங்கள் வீட்டில் யாரேனும் பக்தி செய்கின்றார்களா அப்படின்று அதையும் கேட்டார்கள் என்னிடம் கேள்வியை. அதற்கு நான் சொன்னேன், அதாவது என்னுடைய லௌகிக அப்பா சிவனுடைய பக்தி செய்கின்றார், ஆனால் என்னுடைய அம்மா அந்த அம்பாளுடைய பக்தி செய்கின்றார், என்னுடைய பாட்டி ராதாகிருஷ்ணனுடைய பக்தி செய்கின்றார்கள் அப்படின்று நான் அந்த சகோதரிகளிடம், எங்கள் வீட்டில் இத்தனை பேரினுடைய பக்தி செய்கின்றார்களே, ஆனால் கடவுள் யார் என அவர்களிடம் கேட்டேன். அப்போ அந்த சகோதரி சிரிக்க தொடங்கி விட்டார். பிறகு ஒரு பிரச்சனை இல்லை, இங்கு உங்களுக்கு கடவுள் யார் அப்படின்று தெரிய வந்துவிடும் அப்படின்று அந்த பிரம்மகுமாரி சகோதரிகளும் என்னிடம் சொன்னார்கள் அப்படின்று பிரம்மகுமாரி மோகினி சகோதரி தன்னுடைய இளமை கால அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாத மூலமாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார்.
அப்போ இந்த ஞான மார்க்கத்தில் சிலருக்கு ஞானத்தினால் ஜென்மம் உண்டாகின்றது, சிலருக்கு யோகத்தினால் ஜென்மம் உண்டாகிறது. ஆனால் எனக்கோ இந்த திவ்ய திருஷ்டினால் ஜென்மம் கிடைத்தது. அந்த முதல் நாளே எனக்கு சாட்சாத்காரம் ஆனது. என்னுடைய லௌகீகத்தில், அதாவது எங்கள் வீட்டில் அரவிந்த் ஆசிரமத்திற்கு செல்வார்கள். அங்கு கூறப்படக்கூடிய யோகத்தை வீட்டில் செய்வார்கள். அப்போ நானும் அந்த அரவிந்த் ஆசிரமத்தில் சொல்லக்கூடிய அந்த யோகத்தை நான் செய்து கொண்டு வந்தேன். அதாவது கண்கள் மூடிதான் யோகம் செய்ய வேண்டும். அந்த அரவிந்த் அவர்கள் உங்களை ஏரோப்ளேனில் அழைத்து செல்வார்கள் என்றெல்லாம் எனக்கு கூறப்பட்டிருந்தது. தினமும் நான் அவர்கள் சொன்னபடிதான் செய்வேன்.